Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 4 கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிர்கட்டங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 4 கட்டங்களில் முதல் கட்டத்தில் ஒரு எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அந்த எழுத்து வந்து ச அப்படிங்கிற எழுத்து. மீதம் இருக்கக்கூடிய 3 வெற்று கட்டங்களையும் நிரப்பி இன்றைக்கான குறிப்பையும் நாங்கள் சொல்லக்கூடிய குறிப்பையும் வச்சு உங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன விடைன்னு. இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு முதல் எழுத்து சால ஆரம்பிக்குது. கடவுள்களுக்கு இதை நம்ம பாடலாம். ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப பரவசத்தோட இந்த மாதிரியான பாடல்கள் நம்ம பாடலாம். பாடல் பாடும்போது இடையவும் இந்த சொல்லும் இந்த வார்த்தையும் அந்த பாடல்லையும் நம்ம போடக்கூடிய கோஷத்துலையும் வரும். ரொம்ப எளிமையான 4 எழுத்து சொல் தான் அது. கண்டுபிடிச்சு விடையை அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.